ரோட்ல சில நேரம் யாராவது ஒரு பெரியவங்களுக்கு நம்ம உதவி செய்றோம் அப்படின்னா, அந்த நேரத்துல நாம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம இந்த பெரியவங்களுக்கு ஒரு உதவி செய்றோம். இது நாளைக்கு நம்ம பெற்றோருக்கு வேற யார் மூலமாவது வந்து சேரும் அப்படின்ற நெனப்பு எல்லாருக்குமே வரும். இது வந்து இயற்கையா எல்லாருமே திங்க் பண்றது தான். இந்த நெனப்புக்கான ஒரு விஷயம் எங்கிருந்து உருவாச்சுன்னு யோசிச்சீங்களா? அப்படி ஒவ்வொருத்தருமே நம்ம பார்க்கக்கூடிய பெரியவங்களுக்கு, அவங்கள நம்ம வீட்டு பெரியவங்க மாரி நெனச்சு நம்ம உதவி செய்றோம் அப்படிங்கிறப்ப மட்டும் தான், நாம செய்ற அந்த உதவி இன்னொரு நாள் நம்மளுடைய பெரியவங்களுக்கு வந்து சேரும். அதுதான் அதோடைய நிதர்சனம். ஸோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த ஒரு எண்ணம் வளரணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அப்ப இருந்தே சொல்லிக் குடுத்து வளர்த்துருக்காங்க. இப்போ ரீசென்ட்டா நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். ரொம்ப மனசு வலிக்கக்கூடிய ஒரு நியூஸ் தான். சேலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரினுடைய பையன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய பிசினஸ்ல லாஸ் ஆயிட்டாங்க. அந்த லாஸ சரி பண்றதுக்காக அவங்க அப்பா கிட்ட போயிட்டு பணம் கேட்குறாங்க. அவங்க அப்பா கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா, அவங்க மனைவியின் வழியாக வந்த ஒரு ரைஸ் மில் மட்டும் தான் இருக்கு. அதனுடைய வருமானம் தான் இருக்கும். இவருடைய நிர்வாக திறமையின்மை அப்படிங்கிறதுனால அப்பா அடிக்கடி அவர்கிட்ட சண்டை போட்டுட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் கோவத்தின் உச்சத்தில் அடைந்த அந்த பையன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய தகப்பன வேகமா வீட்டுக்குள்ள வந்து அவர் வந்து அடிச்சிருக்காரு. அடிச்சு அவர வந்து காயப்படுத்தி, அந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நியூஸ்ல போட்டிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமா இருந்தது. It's okay, ஒரு ஆத்திரத்துல ஒரு ஒரு அடி அடிச்சிட்டாருன்னா கூட மனசாரிரும். மறுபடியும் அவர வந்து கார்ல ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணும்போது கூட, ஏதோ வெறி நாய் வந்து ஒரு மனுஷன தொரத்துற மாதிரி அந்த பையன் வேகமா ஓடி வந்து காருக்குள்ள இருக்க அந்த தகப்பன எப்படி அவர அடிக்கிறதுக்காக முயற்சி பண்ண அந்த விஷுவல பார்க்கும்போது ரொம்பவே மனசு வேதனையா இருந்ததுன்னு தான். அதுதான் உண்மை. இது யார் பார்த்தாலுமே அப்படிதான் இருக்கும். ஆனா, அந்த பெரியவரு ஹாஸ்பிட்டல்ல போயி போலீஸ் கேஸ் ஆயிருக்கு இல்லைங்களா? போலீஸ் வந்து கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, "என் குடும்ப பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வெளியில சொல்லிக்காம அவரு டிஸ்சார்ஜ் ஆயி வீட்டுக்கு போயிருக்காரு. ஆனா, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் அவரு இந்த நிகழ்வ நெனச்சு நெனச்சு அவர் தன்ன வந்து மாய்த்துக் கொள்றார். தன் விஷமருந்தி மாய்த்துக் கொள்றார். அது ரொம்ப ஒரு மரண வலி இல்லைங்களா? நம்ம அந்த குழந்தைய, ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தாயும், தகப்பனும் எவ்வளவு தூரம் அந்த பிள்ளைய வளர்க்கறதுக்காக பாடுபடுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாத காலகட்டத்திலிருந்து, இன்னைக்கு விவரம் தெரிஞ்ச காலகட்டம் வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலயும் அவங்களுடைய துணை இல்லாம நாம கிடையாது. மொத மொதல்ல சைக்கிள் ஓட்ட பழகிட்டு, அந்த சைக்கிள ஓட்டுறத பார்த்து சந்தோஷப்பட்ட எத்தன தகப்பன்கள நம்ம பார்க்குறோம். நம்ம பிள்ளைக்காக நல்ல செருப்பு கூட வாங்கிக்காம, அந்த பழைய பிஞ்ச செருப்பையே போட்டுட்டு திரியக்கூடிய எத்தனை அப்பா இருக்காங்க. இப்படி எவ்வளவு இதெல்லாம் எல்லார் வாழ்க்கையிலயுமே நம்ம கடந்திருப்போம்.
அப்படிப்பட்ட ஒரு தகப்பனை இப்படி ஒரு காரியம் செய்யறதுக்கு ஒரு பையனுக்கு துணிவு இருக்கும் அப்படின்னா, இந்த பையனால எப்படி மற்ற பெரியவங்கள பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வி. ஒரு நம்ம வீட்டில இருக்கவங்களையே நாம இந்த அளவுக்கு மதிக்கிறோம் அப்படின்னா, நம்மளால எப்படி ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாக முடியும்? முதல் விஷயம், நாம செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, முறையற்ற உணவு பழக்கம், ஆடம்பரமான வாழ்க்கை, அதுக்கப்புறம் இந்த மது, அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய இல்லீகலான வெப்சைட்ஸு, மொபைல் ஃபோன், இது எல்லாம் தான் காரணம். ஸோ ஒரு விஷயத்த ஆரம்பத்திலேயே உங்கள் பெற்றோர்கள் கண்டிக்கிறாங்க, இதை பண்ணாத, இந்த மொபைல் யூஸ் பண்ணாத, இந்த இந்த இடத்துக்கு போகாதன்னு கண்டிக்கிறாங்கன்னா, கொஞ்சம் அந்த இடத்துலையே அவங்கள சொல்கிறத கொஞ்சம் கேட்டு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போது அதனுடைய அர்த்தம் புரியாது. நீங்கள் பெரியவங்களாகி அந்த சூழ்நிலையை நீங்கள் கடக்கும்போது தான் புரியும். இந்த பையனும் ஒரு நாள் இந்த தகப்பனுக்கு செய்த இந்த துரோகத்துக்காக மனம் வருத்தப்படுவாங்க. ஆனால் அன்னைக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு அவங்க அப்பா இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய செய்தி. ஒரு கனத்த இதயத்தோட இந்த செய்தியை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பெரியவங்களை நம்ம பாதுகாக்கணும். அப்படி நம்ம பாதுகாக்க பழகிட்டோம்னா, அப்படி நம்மளுடைய சூழ்நிலையும் நம்மளுடைய சமூகமும் ரொம்பவே நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கலாம். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். நன்றி.